வணக்கம். சமீபத்துல U G C பல்கலைக்கழக மானியக் குழு அவர்களினுடைய ஒரு விதிமுறையில திருத்தம் கொண்டிருந்தாங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்த விதிமுறையில சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை ஒட்டி அந்த ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஸோ அதனால வந்து அதற்கு பல தரப்புல இருந்து ஆதரவும் பல தரப்புல இருந்து எதிர்ப்பும் வந்திருந்தது. ஸோ முதல்ல என்ன திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க, என்ன விதி இருந்தது அப்படின்றத பேசலாம். இரண்டாயிரத்தி பதினாறுல ரோஹித் வெமுலா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாயல் தட்வி, இரண்டு பேர் வந்து கல்லூரி வளாகத்துக்குள்ள இறந்து போயிருந்தாங்க. ஸோ அவர்களினுடைய தாயார் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள்ல சாதி ரீதியான ஒடுக்குமுறை இருக்குது, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, பலர் ப படிப்பை விட்டுட்டு போயிடுறாங்க, பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. U G C சில வரைமுறைகளை இது சார்ந்து வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பா பட்டியல் சமூகம் எஸ்சி எஸ்டி இந்த சமூக மக்கள் மேல, இந்த சமூக மாணவர்கள் மேல அவர்கள் மேல தாக்குதல்கள் நடத்தப்படுது, அவர்கள் மேல ஒடுக்குமுறை வந்து பாயப்படுது. அது மாணவர்கள் மேல இருந்தும் சரி, அங்க வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், ஆசிரியர்கள் உட்பட பல தரப்பினரும் வந்துட்டு அந்த சமூக மக்களை அட்டாக் பண்றாங்க, படிக்க விடாம பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மானிட்டர் பண்றதுக்கு அந்த சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அது சம்பந்தமான ஒரு குழு, பல்கலைக்கழக மானிய குழு, அவர்களுக்கு கீழே ஒவ்வொரு கல்லூரியிலையும் அந்த குழு இருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்துட்டு அவர்களினுடைய குறைகளை சொல்லுவாங்க. ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அதற்கு ரிப்போர்ட் பண்ணி, அந்த குழுவில் இருக்கிறவங்க ரிப்போர்ட் பண்ணி அதற்கான ஒரு சொல்யூஷனை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதிமுறை இருந்தது. ஸோ அந்த விதிமுறையில என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா ஓபிசி சமூகத்தையும் சேர்த்துட்டாங்க. ஸோ ஓபிசி சமூகத்தையும் சேர்த்துட்டாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் இணைந்துட்டாங்க. ஜென்ரல் கேட்டகரியில வரக்கூடிய சமூகம் மட்டும் அதுல இல்லாம இருந்திருந்தது. ஸோ ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்த மாணவர்கள் இது எங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரச்சனை அப்படின்னா, சாதி ரீதியான பிரச்சனை அப்படின்னா எல்லா சமூக மாணவர்களும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ஒரு சமூகத்தை மட்டும் ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறவங்களை மட்டும் வந்துட்டு அந்த இதுல நாங்க சேர்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா இது எங்களுக்கு எதிராக பொய் புகார்களையோ எங்களுக்கு எதிரான விஷயங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு வட இந்தியால மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல கூட வந்துட்டு முதல்வர் இந்த ஒரு விஷயத்தை வரவேற்றிருந்தாரு. ஸோ என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஊர்ல நிறைய பேக்வர்ட் கிளாஸ் ஓபிசி கேட்டகரியில இருக்கக்கூடிய பலர் பல சமூகம் வட இந்தியால ஜென்ரல் கேட்டகரியில இருக்கிறாங்க. ஸோ வட இந்தியாவை பொறுத்த மட்டும் ஜென்ரல் கேட்டகரியில நிறைய சமூகங்கள் இருக்குது. ஸோ அதனால அவர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க, நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. நீதிமன்றம் இந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒருத்தருக்கு மட்டும் பாகுபாடு காட்டுற மாதிரி இருக்குது, ஒரு சமூகத்தை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க சமநிலையை கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்தத்திற்கு தடை விதித்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு திருத்தம் அரசியல் ரீதியா என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? குறிப்பா ஐந்து மாநில தேர்தல் இருக்குது.
வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, கேரளால இருந்து, தமிழகத்துல இருந்து ஓபிசி, சிறுபான்மை சமூகம், பட்டியல் சமூகம் இவர்களினுடைய வாக்கு அப்படின்றது அதிகமா இருக்குது. அதனாலதான் bjp இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்துட்டு எப்பயுமே ஒரு ஜெனரல் கேட்டகரியில இருக்கிறவங்க bjp க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த சமூக மக்களையும் அவர்கள் வந்துட்டு அந்த ஓட்டையும் பெறுவதற்காக தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களும் இருக்குது சமூகத்துல. ஸோ இந்த மாதிரியான ugc திருத்தம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் தேர்தலில் bjp க்கு அப்படின்றத பத்தி தான் ஒரு கருத்து கணிப்பு முடிவை election survey அப்படின்ற அமைப்பு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். என்டிஏ அலையன்ஸுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூன்று சதவீத மக்களும், என்டிஏவுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும், சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு சதவீத மக்களும், எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு பதினாலு சதவீத மக்களும், எனக்கு தெரியலங்க முடிவு செய்யல அப்படின்ற மாதிரி இருபத்தி ஆறு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிகபட்சமா என்டிஏவுக்கு ஒரு லாபத்தை தான் பெற்றுக் கொடுக்கும் இந்த மாதிரியான சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.